இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் பிரண்டையை எப்படி சுத்தம் செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த பிரண்டையை தான் நம்ம சுத்தம் செய்ய போகிறோம். இந்த மாதிரி பிரண்டை வந்து கணு கணுவாக இருக்கும். அந்த கணுவை வந்து நம்ம நீக்கிடணும், அதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நம்ம நறுக்கி எடுத்துக்கணும். நடுப்புற இருக்க அந்த கணுவெல்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. முதல்ல நம்ம இந்த மாதிரி கணு கணுவாக நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது நமக்கு வந்து கை வந்து ஒரே அரிக்கும். அதனால் நம்ம கையில் வந்து நல்லெண்ணெயை லைட்டாக தடவிக்கணும். தடவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணணும். இல்லைன்னா கையில் பிளாஸ்டிக் கவர் எதனா போட்டுக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணலாம். இது பாருங்கள், நான் அந்த கணுலாம் எடுத்துட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக முதல்ல நறுக்கி எடுத்துக்கிறேன். இப்போ நறுக்கியாச்சு. அந்த இலைலாம் வந்து ரொம்ப சாஃப்டாக ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா நம்ம அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போது கட் பண்ண இந்த பிரண்டையை நாலு பக்கமும் இது போல் சீவி எடுத்துடணும். அந்த ஓரத்தில் இருக்க அந்த இதுவை நம்ம சீவி எடுத்துடணும். இதே மாதிரியே நம்ம எல்லா பிரண்டையிலையும் ஓரம் நல்லா சீவி எடுத்துக்கணும். இப்போ இந்த பிரண்டை பீஸை பார்த்திங்கன்னா நல்லா கனமாக கொஞ்சம் முத்தன பிரண்டையாக இருக்கு இல்லையா? இந்த மாதிரி இருக்கும்போது நாலு பக்கமும் சீவிட்டு நம்ம நடுப்புற இருக்கிறதையும் நம்ம கத்தியில் பிச்சு எடுத்தோம்னா அது வரும். இந்த பாருங்கள், அந்த மாதிரி வரும்போது இந்த நாரெல்லாம் நம்ம எடுத்துடணும். இது வந்து கொஞ்சம் பிரண்டை வந்து முத்தி இருந்ததுன்னா சில நேரம் நம்ம கடையில் வாங்கும்போது பிரண்டை வந்து ரொம்ப எலசாவே கிடைக்காது, மொத்தமாக தான் அது கலந்து இருக்கும். வீட்லேயே நம்ம வச்சுருந்தோம்னா தான் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து கட் பண்ணி எடுத்து செய்யலாம். கடையில் வாங்கும்போது சில நேரம் இந்த மாதிரி முத்தின பிரண்டை கூட கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நாலு பக்கமும் சீவிட்டு அந்த நடுப்புற இருக்கிறத நம்ம இது பண்ணி எடுத்தோம்னா நார் வரும். அந்த நாரை எடுத்துடணும்.
எடுத்துட்டு இது போல் சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்க இலையெல்லாம் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம பிரண்டையை சுத்தம் பண்ணி எடுக்கணும்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.